Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் recipe பண்ண போகிறோம். எப்போவுமே ஒரே தோசையாக சுட்டு சாப்பிடாம ஹெல்த்தியாக dosa சுட்டு சாப்பிடலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். beetroot ஒரு கப் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் 4-5 வெங்காயம் உரிச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு வத்தல் போட்டுக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அல்லது கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துக்கலாம். நமக்கு தேவையான இட்லி மாவு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். beetroot பேஸ்ட்டு. மாவு கட்டியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போதான் dosai வார்க்க முடியும். இப்போ மாவை நல்லா கலந்து dosai சுடலாம். இதை இப்போ dosai சுட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் சுற்றியே. ஹீமோகுளோபின் குறைவா உள்ளவங்க இந்த தோசையை சாப்பிடுவாங்க. beetrootல அவ்வளோ சத்து இருக்கு. தலை சுற்றல் உள்ளவங்க இந்த beetroot dosa சாப்பிட்டு வரலாம். beetroot ஜூஸ் குடிச்சு வரலாம். தோசையை புரட்டி போட்டுக்கலாம். ஹெல்த்தியான beetroot தோசையை நீங்களும் செய்து பாருங்க. குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லான dosai அப்படிங்கிற போது ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால இந்த மாதிரி beetroot சேர்த்து நம்ம dosai சுட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம dosai எடுத்துக்கலாம். சூப்பரான dosai. beetroot தோசைக்கு கருவேப்பிலை சட்னி வச்சிருக்கேன். தேங்காய் பொரிகடலை சட்னி வச்சிருக்கேன். கார சட்னியும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சத்தான beetroot தோசையை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.